நேற்றைய தினம் காஷ்மீரிலே பஹல்காமிலே நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலை கண்டித்து அதில் மரணமடைந்த சுமார் 26 நபர்களின் குடும்பத்திற்கு SDPI கட்சியானது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றது. அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய வகையிலே அந்த தீவிரவாத தாக்குதலை கண்டிக்கும் விதமாகவும் ஒரு 2 நிமிடங்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதி கூட்டம் நடைபெற இருக்கின்றது. பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை. நேற்றைய தினம் நமது இந்தியாவிலே நடத்தப்பட்ட அந்த தீவிரவாத தாக்குதல் என்பது நமது இந்தியாவுடைய இறையாண்மையை உலுக்கி இருக்கின்றது என்று சொன்னால் மிகையாகாது. இந்த தீவிரவாத தாக்குதலிலே மரணமடைந்த நபர்களுக்கு, அவர்களின் குடும்பத்தார்களுக்கு SDPI கட்சியானது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்ற இந்த சூழ்நிலையிலே இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு SDPI கட்சியானது மிகுந்த கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றது. தீவிரவாதத்திற்கு மதம் கிடையாது. இந்த தீவிரவாத தாக்குதலை சில பத்திரிகைகள், சில விசமிகள் மத ரீதியான ஒரு சாயம் பூசி இதிலே மதத்தை நுழைத்து அண்ணன் தம்பிகளாக, சகோதரர்களாக ஒற்றுமையாக வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த இந்தியாவை துண்டாட நினைக்கின்ற இந்த வேளையிலே நாமெல்லாம் ஒற்றுமையாக இருந்து இந்த சுதந்திர இந்தியாவிலே மதசார்பற்ற தன்மையை பாதுகாக்கின்ற வகையிலே அந்த விசமிகளின் பொய் பிரச்சாரத்தை முறியடித்து நம்முடைய ஒற்றுமையை காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை, துர்பாக்கிய சூழ்நிலையிலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த தீவிரவாத தாக்குதலை யார் செய்திருந்தாலும் அவர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்பதிலே மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அதை கண்டிக்கக்கூடிய வகையிலே இனி வரக்கூடிய ஒரு சந்ததியிற்கு அது ஒரு பாடமாக இருக்கக்கூடிய வகையிலே அவர்களுக்கு மிக கடுமையான தண்டனையை வழங்க வேண்டும் என்பதிலே SDPI கட்சி உறுதியாக இருக்கின்றது. அதே போல இந்த சூழ்நிலையை மதவாத விசமிகள் அவர்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொண்டு இதில் சூழ்ச்சிகளை செய்து மத வேறுபாடை புகுத்தி ஒற்றுமையை சீர்குலைக்கின்ற வகையிலே நடக்கக்கூடியவர்களை நாம் எல்லாம் மிகவும் கவனமாக செயல்பட்டு அவருடைய சூழ்ச்சிகளை முறியடிக்க வேண்டும். இந்த இந்தியாவுடைய மதசார்பு தன்மையை பாதுகாக்க வேண்டும் என்று கூறிக்கொள்வதோடு மீண்டும் ஒரு முறை அந்த குடும்பத்தாருக்கு SDPI கட்சி இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த தீவிரவாத தாக்குதல் என்பது இந்தியாவுடைய உளவுத்துறைக்கு கிடைத்த தோல்வி என்பதையும் இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். இது உளவுத்துறையுடைய தோல்வி, இதை முன்கூட்டியே தடுத்திருக்க முடியும். ஆனால் இந்த பாசிச அரசு மத விரோத கருத்துக்களை பரப்புவதிலே முனையாக இருந்து கொண்டு நாட்டினுடைய பாதுகாப்பிலே கோட்டை விட்டிருக்கின்றது என்று சொன்னால் மிகையாகாது. இந்த தாக்குதலுக்கு முழு பொறுப்பையும் இந்த பாசிச அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவருடைய தவறுகளை ஒற்றுக்கொள்ள வேண்டும், அவருடைய தோல்விகளையும் ஒத்துக்கொள்ள வேண்டும் என கூறி ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு இனி ஒரு காலம் இதுபோன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்க வேண்டும். அதற்காக நாமெல்லாம் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த தாக்குதலில் உயிரிழந்த அந்த 26 நபர்களுடைய ஆத்மாவும் சாந்தி அடைய பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.